இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம் பத்தொன்பதாவது வசனம். அவர்கள் ஆபத்து காலத்திலே வெட்கப்பட்டு போகாதிருந்து பஞ்ச காலத்திலே திருப்தி அடைவார்கள். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, போதும் அப்படிங்கிறதுக்கு அதிகமாக நம்ம திருப்தி செய்யக்கூடிய ஒரே தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறது ஒரு பொருட்டல்ல. பொருளாதாரத்தில் என்ன நடந்துட்டுருக்குங்கிறதும் ஒரு பொருட்டல்ல. பங்கு சந்தையில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் ஒரு பொருட்டல்ல. எந்த சூழ்நிலையிலையும் தேவனால் உங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்திக்க முடியும். ஏதோ கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்கும்படி அவர் உங்களுக்கு உதவி செய்வார் அப்படிங்கிறத இன்றைய வசனம் சொல்லலை. இதை நல்லா நாம் கவனிக்கணும். பஞ்ச காலத்தில் தாராளமான நன்மைகளை பெற்று திருப்தி அடைவார்கள் அப்படிங்கிறது தான் இன்றைய வசனம் சொல்லுது. இங்கு திறவுகோல் இதுதான். இந்த உலகத்தில் இயற்கைக்கு உட்பட்டு நடக்கிற காரியங்கள்ல இருந்து நம்முடைய மனசின் கவனத்தை நாம் விலக்கணும். பரலோகத்தில் பொருளாதார வீழ்ச்சி அப்படிங்கிறது அங்கே இல்லை. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் தேவனுடைய பரலோக பொருளாதாரத்தில் முதலீடு செய்யலை அப்படின்னா உங்களுக்குன்னு அவர் வைத்திருக்கிற பலன்களை பெற முடியாது. ஆகையால் விசுவாசத்தில் ஒரு அடி எடுத்து நீங்கள் வைங்க, ஒரு விதையை விதைங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக எப்படி இருக்கணும்னு தேவன்கிட்ட கேளுங்க. அவர் தருகிற எல்லா வளங்களையும் ஐஸ்வர்யங்களையும் வாய்ப்புகளையும் உண்மையாய் பயன்படுத்த வேண்டிய ஒரு பணியாளராக நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் அவருக்கு கீழ்ப்படியும்படி ஒரு தீர்மானத்தை எடுக்கும்போது நீங்கள் தேசத்தின் நன்மையை அதன் கொழுமையை புசிப்பீங்க. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதன் மூலமாக தேவனுடைய பொருளாதாரத்தோடு உங்களை இணைத்து கொள்ளும்போது அவருடைய நன்மைகளை போதும் என்பதற்கும் அதிகமான அளவில் நீங்கள் அனுபவித்து திருப்தியாவீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. அமேன். என்னோடு நீங்கள் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா பேசி சொல்ல சொல்லியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் இந்த பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன்ப்பா. அமேன். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற இந்த ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா நீங்கள் அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறமைக்காய் நன்றி செலுத்துகிறேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லா ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு எடுக்க வேண்டிய தீர்மானம் இதுதான். தேவன் உங்களை அபரிதமாக ஆசீர்வதிக்க போகிறாரு அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஏன்னா ஆபிரகாமை தேவன் ஆசீர்வதிக்கும் போது நீ மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பா, நீயும் ஆசீர்வாதமாக இருப்பான்னு சொல்லியிருக்காங்க. ஆமென். நாம் அந்த வாக்கு தத்தத்தை இன்றைக்கு சுதந்திரித்து கொள்கிறோம். தேவன் உங்களையும் ஆசீர்வாதமாக வைக்கிறாரு. நீங்கள் மற்றவங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க போகிறீங்க. சுற்றி என்ன நடக்குது, விலைவாசி எவ்வளவு கூடுது, தங்கத்தோட விலை எவ்வளவு எகிரிட்டே போயிட்டுருக்குது, ஷேர் மார்க்கெட்டில் எவ்வளவு சரிவு இருக்குது, பொருளாதாரத்தில் எவ்வளவு வீழ்ச்சி இருக்குது, எதையுமே நீங்கள் கவனிக்க தேவையில்லை. ஏன்னா உங்களை தேவன் வேறு பிரித்து வைத்திருக்கிறாரு. நிறைய பேருக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். ஆனால் ஒரு நாள் கொத்தனாருடைய சம்பளம் எவ்வளவு இருக்குது, சிமெண்டோட விலை எவ்வளவு எகிரிட்டே போகுது, இதையெல்லாம் யோசிக்கும்போது அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடுது, எப்படி நாம் வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு. ஆனால் தேவன் உங்களை ஆசீர்வதிக்கும் போது, அவர் உங்கள் தேவைகளை சந்திக்கும்போது, அபரிதமாக சந்திக்கும்போது, எவ்வளவு விலைவாசி கூடுனா கூட நீங்கள் பயப்பட தேவையில்லை. அது இந்த உலகத்துக்கு உரியவர்களுக்கான விலைவாசி உயர்வு. ஆனால் பஞ்ச காலத்தில் கூட ஈசாக்குக்கு நூறு மடங்கு பலன் கிடைச்சிதான். சாதாரணமான செழிப்பான நாட்களில் நூறு மடங்கு பலன்கிறதே பெரிய விஷயம். விவசாயிகளுக்கு தெரியும் அது ரொம்ப கஷ்டம். ஆனால் பஞ்ச காலத்தில் எதுவுமே அவங்க போட்டது ஃபுல்லாக மைனஸில் நெகட்டிவில் போகும். எந்த வருமானமும் அவங்களுக்கு வராது, எந்த விளைச்சலும் இருக்காது, லாபமும் இருக்காது. இதுதான் பஞ்சகாலம். ஆனால் அது உலகத்தில் உள்ளவங்களுக்கு. ஈசாக்குக்கு தேவன் அந்த பஞ்ச காலத்தில் நூறு மடங்கு பலன் கொடுத்தாரு. எப்பேற்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம் பாருங்களேன். இன்றைக்கும் தேவன் உங்களுக்கு நேராக அனுப்புகிற வார்த்தை அதுதான். இந்த உலகத்தில் நீங்கள் எதை குறிச்சும் கவலைப்பட தேவையில்லை. இது இல்லை, அது இல்லை, என் பிள்ளைக்கு வேலை இல்லை, திருமணம் தாமதமாகுது, குழந்தை பாக்கியம் இன்னும் தாமதமாயிட்டு இருக்குது, வயசாயிட்டே போயிட்டுருக்குது, இவ்வளவு வருமானம், நான் எப்படி வீடு கட்ட போகிறேன், எப்படி என் பிள்ளைக்கு திருமணம் பண்ண போகிறேன், நோயினால் கஷ்டப்படுறமே, இதையெல்லாம் யோசித்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தேவன் ஆரோக்கியத்தையும் அபரிதமாக தரப்போகிறாரு. இளம் வயதில் உங்களுக்கு இருந்த அதே பலத்தை திரும்ப தரப்போகிறாரு. நீங்கள் இழந்த எல்லாவற்றையும் மீட்டு தரப்போகிறாரு. உங்களுடைய வருமானத்தின் அடிப்படையில் தேவன் உங்களை உயர்த்த போகிறதில்ல. அவர் எப்படிப்பட்ட தேவன்கிறத பொறுத்து தான், அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி தான் உங்களை உயர்த்த போகிறாரு. அப்போது உங்களுடைய செலவு அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான விஷயம். சகலத்தையும் படைத்த சர்வ வல்ல தேவனுக்கு எதுவுமே முடியாத காரியம் இல்லை. அதனால் உங்கள் வாழ்க்கையில் கூட எதுவுமே அசாத்தியமான காரியம் இல்லை, எல்லாமே சாத்தியம்தான். நம்முடைய தேவன் அப்பேற்பட்ட தேவன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இன்றைக்கு அப்பா இருதயத்தில் உங்களை குறித்து ஒரு பெரிய நம்பிக்கை வரணும்ப்பா. அமேன். தினம் தினம் அநேக வார்த்தைகளை நாங்கள் தியானிக்கிறோம்ப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு அப்படியே இந்த பிள்ளைங்க போகக்கூடாதுப்பா. இன்றைக்கு அதை அவங்க கிரியையில் காட்டணும்ப்பா. ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க இருதயத்தில் எழுதப்பட்டு, நான் இனி கவலைப்பட மாட்டேன், எதை குறித்தும் நான் பயப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அதை அவங்க செய்கையில் இன்றைக்கு காட்டணும்ப்பா. அமேன். சுவிசேஷத்தை வாயில் அறிவிக்கிறதை விட அவங்க வாழ்க்கையால் அறிவிக்கணும்ப்பா. இந்த பிள்ளைங்க தேவனை நம்பி இவ்வளவு சந்தோஷமாக இருக்குதுங்க, எதையுமே பார்த்து பயப்படலை, கலக்கமுறலை. அதனால் தேவன் அபரிதமாக இந்த பிள்ளைகளை ஆசீர்வதிச்சிருக்கிறாருன்னு சுற்றி இருக்கிற அத்தனை பேரும் சொல்லத்தக்கதாக இந்த பிள்ளையோட வாழ்க்கையை அப்பா, என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களோட வாழ்க்கையையும் உமக்கு சாட்சியாக இன்றைக்கு மாற்றுங்க ஏசப்பா. இன்றைய வார்த்தை, இன்றைய ஜபம் இந்த பிள்ளைகளுக்கு அப்பா நூறு பர்சன்ட் பலன் கொடுக்கணும்ப்பா. ஆமேன். வெறுமையாய் திரும்பக்கூடாதுப்பா. வல்லமை உள்ள வார்த்தைகளை பேசும்போது அது என்ன காரியத்துக்காக அனுப்பப்பட்டதோ அந்த காரியங்களை செய்வதற்கான வல்லமையோடு தான் அது புறப்படுதுப்பா. ஆமேன். இன்றைக்கு அப்பா பேசப்பட்ட வார்த்தைகள் ஒவ்வொரு பிள்ளைகளின் வாழ்க்கையிலையும் காரியங்களை கிரியைகளை செய்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று இரவு இந்த பிள்ளைகள் சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.